சமையல் அன்றைக்கி பட்டுக்கோட்டை கருப்பு அமுதமுகில் சமையல் என்ன வீடியோனா, தட்டைப்பயிரை வச்சு ஒரு பிரியாணி செய்ய போகிறேன். இதை ரொம்ப அவிக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் குக்கரில் தான் வைக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அப்புறம் தக்காளி ஒன்று அரிஞ்சிருக்கேன். நாலு பச்சை மிளகாய் கீரி அரிஞ்சிருக்கேன். வெங்காயம் சின்ன வெங்காயம்லாம் அரிஞ்சிருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது ஒரு பத்து வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி அரிஞ்சிருக்கேன். நீங்கள் என்ன வெங்காயம் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்க்குறது மாதிரிங்க லவங்கம், பட்டை, இது பிரிஞ்சி பிரிஞ்சா இது, அப்புறம் பட்டை, பிரியாணி இலை, லவங்கம் எல்லாம் சேர்த்து தான் இப்போ செய்ய போகிறோம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. பட்டையை போட்டுக்குவோம். கல்பாசி, லவங்கம், பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கி கொடுங்க. கொஞ்சம் வதங்கினாவே போதும். இப்போ நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து வதக்கிக்குவோம். இப்போ நெய் விட்டோம் இல்லையா, அது பத்தாது, அதனால் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்குவோம். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க, ஒரே இருட்டாக இருக்குது. வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், ப்ரௌன் கலரில் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். வதங்கிருச்சு. இப்போ நறுக்கி வச்ச தக்காளி, தக்காளியை போட்டுட்டு இஞ்சி பூண்டு, பிரியாணிக்கு என்ன சேர்க்குறோமோ அதெல்லாம் சேர்க்கணும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, ரொம்ப வேண்டாம், வதங்கட்டும். ஊற்றலை. அப்புறம் இதில் என்ன சேர்க்க போகிறோம்னா மஞ்சத்தூள் கொஞ்சம், இது சோம்புத்தூள் கொஞ்சம், இதோட கொஞ்சம் பிரியாணி மசாலா. இதுலேயே காரம் இருக்கும், அதனால் மிளகாய் பொடி தனியாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதோட அது நெய் விட்டுருக்கோம். இப்போ தட்டைப்பயிரை சேர்த்துக்குவோம். தட்டைப்பயிர் நல்லா மசாலாவோட சேரட்டும். சோம்பு தூள், மஞ்சள் தூள், பிரியாணி தூள் போட்டோம் இல்லையா, எல்லாம் சேரட்டும். எந்த அளவு எடுத்தோமோ அதே அளவு தான் அரிசி எடுத்திருக்கேன். இது பொன்னி அரிசிங்க. அளவு உப்பு, இப்போ தண்ணி சேர்ப்போம். முக்கால் கப்பு முக்கால் கப்பு அரிசி சேர்த்துக்கிட்டோம். அதில் நம்ம டபுளாக சேர்க்கணும். ரெண்டு கப்பு விட்டுருக்கேன் தண்ணி. இன்னும் கொஞ்சம் விட்டு இப்போ வந்து நம்ம உப்பு காரம்லாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. செக் பண்ணிவிட்டு தலை சேர்த்துக்கிட்டு மிச்சம் இருக்க தண்ணியும் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதான். தட்டைப்பயிர் அவிச்ச தண்ணியை வந்து நம்ம வந்து அதில் சேர்த்து கூட பண்ணலாம். ஆனால் வெறும் தட்டைப்பயிர் வாசமாக வரும், பிரியாணி வாசத்தை எடுத்துருங்கிறதுனால நான் இருத்துக்கிட்டேன். இது வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதில் மிளகு, சின்ன சீரகம் இதெல்லாம் தட்டி போட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டிங்கன்னா செம்மையாக சூப்பாக குடிக்கலாம். உப்பு சேர்த்து அருமையாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. மிளகு, சீரகம், மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் த தட்டி அப்படியே நசுக்கி போட்டு உப்பு போ சேர்த்து ஆற்றி குடிக்க வேண்டியதுதான். ஏன்னா கா நல்லா வெ வெந்த தண்ணி தானே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மூணு விசில் வச்சு எடுத்துருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், செமையாக வந்திருக்குங்க தட்டைப்பயிர் சாதம். நல்லா பொழு பொழுன்னு இருக்கு பாருங்கள். தட்டுக்கு மாற்றி உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. செம்மையாக வந்திருக்கு, உதிரி உதிரியாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் தட்டைப்பயிறு வாங்கி இந்த மாதிரி செய்யுங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம், ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும் பயிரை. இதே மாதிரி செய்யுங்க, கண்டிப்பாக விரும்பி எல்லோரும் சாப்பிடுவாங்க. லஞ்சுக்கு கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த் இது. மறக்காமல் செய்யுங்க. இதுக்கு என்ன சைடிஷ்னால்